இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கமலிஸ்ரீ வெங்கடாச்சலம், கோவை சிரவையாதீனம் கௌமார மடாலயப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கின்றேன். செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, கங்கையைப் போல் காவிரியைப் போல் பொங்கி எழுந்த வளமிகு தமிழை வளர்த்தவர்கள் பலர். அவ்வாறு சிற்றிலக்கியங்களின் மூலம் சான்றோர் தமிழை வளர்த்தனர். பிள்ளை தமிழ். புலவர்கள் தம் விரும்பும் தெய்வத்தையோ மன்னனையோ வள்ளலையோ சான்றோரையோ குழந்தையாக பாவித்து பாடுவது பிள்ளை தமிழாகும். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தரால் பாடப்பட்ட குலோத்துங்கன் பிள்ளை தமிழே முதல் பிள்ளை தமிழ் நூலாகும். மீனாட்சியம்மன் பிள்ளை தமிழ், திருச்செந்தூர் பிள்ளை தமிழ், மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், பாவேந்தர் பிள்ளை தமிழ் ஆகியவை தமிழ் வளர்த்த பிள்ளை தமிழ் நூல்களில் குறிப்பிடத்தக்கவை. சதகம். பிழையும் ஒரு பொருள் மேல் தலையை உரைத்தல் சதகம் என்ப. சதகம் என்பது அகம் அல்லது புறம் பற்றி பாடப்படும் நூறு செய்யுள்களை உடைய நூலாகும். தொண்டை மண்டல சதகம், பாண்டிய மண்டல சதகம், சோழ மண்டல சதகம் ஆகியவை தமிழரின் பக்தி பெருக்கினை கூறும் சதகங்களாகும். பரணியும் கலம்பகமும். ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவது பரணி. கலிங்கத்து பரணி முதல் குலோத்துங்க சோழனின் வீரத்தையும் வெற்றியையும் அறிய உதவுகிறது. தெய்வத்தையோ மன்னனையோ தலைவனாக கொண்டு பல வகை செய்யுள்களால் பாடப்படுவது கலம்பகமாகும். நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்ட நூலாகும். உலா. பாட்டுடை தலைவன் நகர வீதிகளில் உலா வருவதை சிறப்பித்து பாடுவது உலா இலக்கியமாகும். ஒட்டக்கூத்தரால் பாடப்பட்ட மூவருலா தமிழர் வரலாற்றை அறிய பெரிதும் துணை புரிகிறது. அந்தாதி. அந்தத்தை ஆதியாக கொண்டு பாடப்படுவது அந்தாதியாகும். அற்புத திருவந்தாதி, அபிராமி அந்தாதி ஆகியவை தமிழரின் பக்தி பெருக்கினை உணர்த்துகின்றன. எமக்கினிய எம்மானை ஈசனை யான் என்று மனக்கினிய வைப்பாக வைத்தேன் என்று கூறுகிறது அற்புத திருவந்தாதி. கோவை. கோவை இலக்கியம் என்பது அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை முறையாக கோக்கப்பட்ட நூலாகும். தஞ்சை வாணன் கோவை, பாண்டி கோவை ஆகியவை தமிழரின் வரலாற்றை கூறும் கோவை இலக்கியங்களாகும். இவ்வாறு எழில் சேர்க்கண்ணியாய் என்றும் திகழும் தமிழ் அன்னைக்கு பிள்ளை தமிழ் பேசி சதகம் சமைத்து பரணி பாடி கலம்பகம் கண்டு உலா வந்து அந்தாதி கூறி கோவை யாத்து அகம் மிக மகிழ்ந்தனர் சென்னா புலவர்கள். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். இன்பமே நல்கும் திருவருட்கருணை.